உங்களுடைய டிக்டாக்ல இவ்வளவு காலமும் நீங்கள் எதிர்நோக்கின ஒரு பிரச்சனை என்ன? ஃபோன் நம்பர் இல்லை, ஜிமெயில் இல்லை, உங்களால் உங்களோட டிக்டாக் கணக்கை வந்து அக்சஸ் பண்ண முடியாது. ஒரு சில பேர் நாட்டில் யூஸ் பண்ணியிருப்பீங்க, வெளிநாடுகளில் வந்து அதுக்குரிய அக்சஸ் இல்லை. ஒரு சில பேர் வெளிநாடுகளில் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நாட்டில் அக்சஸ் இல்லை, ஃபோன் தொலைஞ்சு போயிடுச்சு, ஃபோன் நம்பர் எடுக்க முடியலை, ஜிமெயில் மறந்துருச்சு, பாஸ்வேர்டு இல்லை, ரிகவர் பண்ண முடியலை, அக்கௌண்ட்டை வந்து கைவிட்டுறீங்க. நிறைய ஃபாலோவர்ஸ், நிறைய லைக்ஸ், வியூவர்ஸோட டிக்டாக்ல போய் கதைச்சா கூட அவன் சிம்பிளாக உங்களுக்கு ரிப்ளை ஒன்று கொடுப்பான். கட்டாயம் ஃபோன் நம்பர் அல்லது இமெயில் அல்லது பாஸ்வேர்ட் வேணும், அதை வச்சு கொண்டு தான் எங்களால் ரிகவர் பண்ண முடியப்பட்டது. இதனால டிக்டாக் கம்பெனி நிறைய அக்கௌண்ட்டுகளை வந்து லூஸ் பண்ணிட்டு இருந்தது. ஸோ இதில் வர வருமானங்கள் டிக்டாக் கம்பெனிக்கு நட்டத்தில் போய் கொண்டிருந்தது. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு பேர் உங்களுக்கு ஆதரவு தந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட டிக்டாக் கணக்கை ரிகவர் பண்ண முடியும். அது எப்படின்னு சொல்லி தான் வீடியோவில் நம்ம உள்ள முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது போன்ற இது தொடர்பான வீடியோக்கள் நான் போடும்போது நோட்டிஃபிகேஷன் அலர்ட் வரும். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு பார்த்துக்கொள்ளலாம், பயனடைஞ்சு கொள்ளலாம். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிக்டாக்ல இவ்வளோ காலம் நீங்கள் எதிர்நோக்கிற ஒரு மிக பிரதான பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஃபோன் நம்பர், இமெயில் தொலைஞ்சிட்டு அல்லது பாஸ்வேர்ட் மறந்துட்டேன்னு சொன்னால் உங்களோட அக்கௌண்ட்டை வந்து உங்களால் அக்சஸ் பண்ண முடியாது, திறக்க முடியாது, திரும்ப பாவிக்க முடியாது. டிக்டாக்ல கதைச்சி மாதிரி பிரயோசனம் இல்லை. இப்போ அப்படியான பிரச்சனைகளுக்கு தீர்வாக தான் இந்த கெல்ஃப் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஒரு ஆப்ஷனை தந்திருக்காங்க. டிக்டாக்ல நீங்கள் நான் உள்ள வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அந்த செட்டிங் அமைப்புகளை பயன்படுத்தி நீங்களும் உங்களோட பழைய டிக்டாக் ஐடியில் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து முயற்சி செய்து பாருங்க. முயற்சி செய்யாமல் எதுவும் நமக்கு வெற்றி அளிக்காது. வீடியோ முழுமையாக பார்த்து மெதுவாக பார்த்து புரிஞ்சுக்கணும். முயற்சி செய்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்களோட பழைய ஐடியில் எடுத்துக்கொள்ளுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம். இவ்வளோ காலமும் டிக்டாக்கில் உங்களோட அக்கௌண்ட்டுக்குரிய ஃபோன் நம்பரோ இமெயிலோ இல்லாட்டி நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை வந்து திறக்க முடியாது. வெளிநாட்டில் ஒரு நம்பரில் யூஸ் பண்ணிப்பீங்க, நாட்டுக்கு வந்த அப்புறம் நம்பர் வேலை செய்யலை. அல்லது நாட்டில் ஒரு நம்பர் யூஸ் பண்ணிப்பீங்க, வெளிநாட்டில் வந்த அப்புறம் வேலை செய்யலை, இமெயில் தொலைஞ்சிருச்சு, ஃபோன் தொலைஞ்சிருச்சு, நம்பர் தொலைஞ்சிருச்சு. இந்த டிக்டாக்கை எப்படி திரும்ப திறக்கிறது? அதுக்கு வழியே இல்லை. டிக்டாக் கம்பெனி போய் ரிப்போர்ட் பண்ணாலும் அவன் சொல்லுவான் கட்டாயம் உங்களோட ஃபோன் நம்பர் அல்லது இமெயில் தேவைன்னா சொல்லுவான். ஆனால் இப்போ ஒரு வழிமுறை உங்களுக்கு அமைச்சு தந்திருக்கான். அது எப்படி? உங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மாரை வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து உங்களோட டிக்டாக்கை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணலாம். உங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அதுக்கு ஆதரவு தந்தாங்கன்னு சொன்னால் உங்களோட டிக்டாக் அக்கௌண்ட்டை நீங்கள் கட்டாயம் ஓப்பன் பண்ணி நீங்கள் பாவிக்கலாம். பழையபடி உங்களோட நம்பரை மாற்றலாம், இமெயில் மாற்றலாம், எல்லாம் செய்யலாம். அதுக்கு முதல்ல என்னுடைய இப்படியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வேணுமென்று சொன்னால் யூடியூப்பில் என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காமில் என்னுடைய செய்திகள் உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் என்னுடைய ப்ரொஃபைலுக்குள்ளே போங்க. போயிட்டு இதில் பாருங்கள், என்னை தொடர்பு கொள்ளுன்னு சொல்லி தமிழால் இருக்குது. அதில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இதில் Nerikkalam டாட் காம்ன்றது என்னுடைய வலைதளம், கீழே யூடியூப்ன்றது என்னுடைய யூடியூப். ஸோ நீங்கள் இந்த யூடியூப்பை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப்புக்கு உங்களை கூட்டிக் கொண்டு போகும். கூட்டிக் கொண்டு போனோடனே இதில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க கையோட. அப்போ தான் இதே மாதிரி இது தொடர்பான வீடியோக்கள் நான் போடும்போது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் நீங்கள் இதில் இருக்க Nerikkalam டாட் காமை தொட்டிங்கன்னா கூட இவ்வாறான ஒரு வலைதளம் உங்களுக்கு வரும். இதில் சில செய்திகள் வந்து நான் பிரசுரித்து கொண்டிருப்பேன். சில விடயங்கள், வேலை வாய்ப்புகள், சேவைகள் என்று சொல்லி பல விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கும். ஸோ அதுகளும் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானவர்கள் இப்படியான இந்த வலைதளத்தையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ நம்ம இப்போ வாங்க விஷயத்துக்கு போவோம். டிக்டாக்ல உங்களோட அக்கௌண்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு, ஃபோன் நம்பர் இல்லை, இமெயில் இல்லை. நீங்கள் என்ன செய்வீங்க? புதுசாக ஒரு ஐடி திறப்பீங்க தானே. அந்த ஐடியை திறந்த பிறகு இந்த மேலே இந்த மூன்று கோட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி செட்டிங் அண்ட் ப்ரைவசிக்குள்ள வாங்க. வந்த பிறகு இதில் கீழே பாருங்கள், உங்களுக்கு ரிப்போர்ட் ப்ராப்ளம்னு சொல்லியிருக்குதானே, இதை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது அக்கௌண்ட் ரிகவரி என்ற ஒரு விஷயம் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு நார்மலாக டிக்டாக் உங்களுக்கு ஒரு சஜஸ்ட் பண்ணுவாங்க, இந்த அக்கௌண்ட்டாக இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணணும்னு சொல்லி. அப்படி இல்லை உங்களோட புது ஃபோனில் ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் மேலே உங்களோட இமெயில் அட்ரஸை கிளிக் என்டர் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஐடியை முதல்ல தெரிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. தெரிஞ்ச எடுத்த பிறகு உங்களோட ஐடியை காட்டுவாங்க தானே, அந்த ஐடியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பாருங்கள், உங்களுக்கு புதுசாக தந்த ஆப்ஷன் என்னன்னு சொன்னால் இப்போ இமெயில் இருக்கா, பாஸ்வேர்டை போடு துறன்னு சொல்லும். எங்கள்கிட்ட அது இல்லையே, அப்போ என்ன செய்வோம்? கீழுக்கு பாருங்கள், காண்ட் அக்சஸ் these and அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள் ஃபஸ்ட்டுக்கு வருது ஆஸ்க் ஃப்ரெண்ட்ஸ் டு வெரிஃபை, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண பிறகு என்ன செய்யும்னு சொன்னால் உங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து, அதாவது நீங்கள் சாய்ஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அந்த ரிக்வஸ்ட்டை அனுப்புவாங்க. அதாவது இந்த ஃப்ரெண்ட் வந்து அக்கௌண்ட்டை ரிகவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கேட்குற என்று சொல்லி. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ஒரு ஃபோன்லேயோ இதுலேயோ பேசி, நான் இப்படி ஒரு ரிக்வஸ்ட் அனுப்பியிருக்கேன், நான் தான் உண்மைக்குமே அனுப்பியிருக்கேன், தயவு செய்து அதை எனக்கு அக்செப்ட் அக்சஸ் பண்ணி என்னுடைய பழைய அக்கௌண்ட்டில் திறக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கேட்ட பிறகு அதுக்குரிய ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் எங்கே போய் பார்க்கணும்னு சொன்னால் அப்படியே பேக்கில் வாங்க. பேக்கில் வந்து இதில் திரும்ப இந்த மூன்று கோட்டை கிளிக் பண்ணி செட்டிங் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போகணும்னு இதில் பாருங்கள் செக்யூரிட்டி அண்ட் பெர்மிஷன்ஸ் இருக்குது தானே, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பாருங்கள், இதில் ஒரு விஷயம் இருக்குது, ஹெல்ப் ஃப்ரெண்ட்ஸ் ரிகவர் அக்கௌண்ட்ஸ்னு சொல்லி, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே நாங்கள் இப்போ அங்கே ரிக்வஸ்ட் பண்ண விஷயங்கள் எல்லாம் இதுக்குள்ளான் இருக்கும். ஸோ எத்தனை எந்தெந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிக்வஸ்ட் பண்ணோம், அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன, அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்களா, என்ன கண்டிஷன்ஸில் இருக்குது, என்ன இதில் இருக்குது, ப்ராசஸில் இருக்குதுன்னு சொல்லி சகல விஷயம் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அதன் பிறகு நீங்கள் புதிதாக கொடுக்குற கண்டக்ட் இன்ஃபர்மேஷன் ஊடாக உங்களை தொடர்பு கொண்டு உங்களோட பழைய அக்கௌண்ட்டை திறக்கிறதுக்குரிய அக்சஸை வந்து டிக்டாக் கம்பெனி தரும். ஸோ இதுதான் அந்த மெத்தட். நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும். ஸோ இவ்வளோ காலமும் இப்படியான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமல் இருந்தது. இப்போ டிக்டாக் அக்கௌண்ட் இப்படியான ஒரு தீர்வை தந்திருக்கு. அதாவது உங்களோட நண்பர்களின் ஊடாக உங்களோட கணக்கை திரும்ப எடுக்கிறது. ஸோ இப்போவே யார் யாருக்கு இப்படி அக்கௌண்ட்டுகள் இல்லாமல், நம்பர் இல்லாமல், இமெயில் இல்லாமல், அக்கௌண்ட் இல்லாமல் போயிருக்கோ அவங்கெல்லாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்கும்னு சொன்னால் நாலு நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. பகிராட்டியும் பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க நாலு நண்பர்களுக்கு இப்படியான விஷயங்களை சொல்லிக் கொடுங்க.